They Famous சேனலுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்க போகிற திரைவிமர்சனம் லால் சலாம். லால் சலாம் படம் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் மகன் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. லால் சலாம்ங்கிற படம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு படமாக இது வந்து இருக்குது. ஏன்னா அந்த மதத்தை வச்சு பண்ணுற அரசியல் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. உண்மையிலேயே ரஜினிக்கு வந்து நம்ப பொறுத்துன மாதிரி ஒரு சம்பவம் எப்படி பார்த்தீங்கன்னா அவர் ஏன்னா அந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் முன்னாடி ஓப்பனுக்கு முன்னாடி இந்த படம் எடுத்துட்டாங்க. ஆனால் அதே வந்து இயற்கை அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து அவர் வந்து அந்த கோயில் போயிட்டு வந்ததுனால இந்த தமிழகத்தில் உள்ள அரசியல்வாதிகளாக அவர் சங்கிகள் சங்கி அப்படி இப்படின்னு போட்டு நம்ம வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செருப்படி கொடுக்குற மாதிரி அந்த படத்தை வந்து அவர் மகள் வந்து டைரக்ஷன் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப அற்புதமாக வந்திருக்குது. ஏன்னா இந்து முஸ்லீம் அப்படிங்கிற மற்ற மதத்தையெல்லாம் வச்சு மிகப்பெரிய அரசியல் நடத்திட்டு இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு ஒரு சவுக்கடியாக அந்த படம் வந்திருக்குது. இந்த படத்தில் மெயினாக ஒரு சொல்கிறார், அதாவது ஒரு சண்டையில் வந்து ஃபைட் நடிக்கல கத்தியில் குத்திட்டு அந்த ரத்தத்தை, இந்த ரத்தம் வந்து இந்த ரத்தத்தில் என்ன வித்தியாசம் இருக்குது, மதம் இருக்குதா அப்படிங்கிறத காமிக்கிறாரு. எல்லாரும் ஒரே இது, எல்லா கடவுளுங்கிறது ஒரே ஒரு கடவுள் தான். அந்த கடவுளை வந்து நம்ம தனித்தனியாக பிரித்து கும்பிட்றது வந்து கடவுளுங்கிறது ஒன்று தான் அப்படிங்கிறது வந்து மிக ஆணித்தரமாக வந்து ரஜினிகாந்த் இதில் வந்து சொல்லியிருக்காப்புல. ஏன்னா ஏற்கனவே இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட்டை வச்சே 2-3 படம் வந்துருச்சு. இந்த கிரிக்கெட்டை வச்சு படத்தை கொண்டு வந்தாங்க. அந்த கிரிக்கெட்னால அந்த ஊருக்குள்ளே மத மோதலை உருவாக்குறது ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. உண்மையே படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு உருக்கமாக, அதாவது இப்போ இதுக்கு மேலே ஜெயிலர் படம் வந்தது, அதுவும் நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா லால் சலாம் இது படம் நல்லா அருமையாக வந்திருக்குது. இந்த படத்தில் தம்பி ராமையா சூப்பராக நடிச்சிருக்காப்புல. தம்பி ராமையா கேரக்டர், செந்தில் எல்லாமே ஒரு ஒரு சுவாரஸ்யமாக ஒரு நல்ல ஒரு அருமையான படமாக, கற்பனையாக இருந்தாலும் படத்தில் நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க மக்களுக்கு. இந்த காலத்து இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மத ஜாதி அப்படிங்கிற மோதலில் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஈடுபடக்கூடாது. ஏன்னா வந்து எல்லாருமே ஒரே ரத்தம், எல்லாத்துக்கும் ஒரே தெய்வம், அதாவது நம்மளுக்கு மீறி ஒரு சக்தி எல்லாம் ஒன்று தான், அதை நம்ம பிரித்து கும்பிட்றோம் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்து ஒற்றையாக இருக்கணும். இந்தியாவில் வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த கிராமத்தில் அரசியல்வாதி மோதல் உருவாக்கி நடக்கிற பிரச்சனையை வந்து தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. உண்மையிலே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து இந்த படத்தில் டைரக்ஷன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏஆர் ரஹ்மானுடைய இசை வந்து நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா இதாக இருக்குது. படம் வந்து உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக ரெண்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா நல்லாவே நடிச்சிருக்காங்க. படத்தை வந்து முக்கியமாக அதாவது கெஸ்ட் ரோலில் தான் வருவார்னு சொல்லி நான் ரஜினி எதிர்பார்த்தேன். ஆனால் ரஜினி வந்து ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் ஈக்குவலாக அவர் தான் ஹீரோ இல்லாமல் அவருக்கு ஃபுல் வெயிட் கொடுக்காம மற்ற ரெண்டு பேர்த்துக்குமே அந்த இள கதாநாயகன் ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களும் நல்லா வெயிட் கொடுத்து படத்தை வந்து நல்லா எடுத்திருக்காங்க. படம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்திருக்குது. இந்த படத்தை போய் திரையரங்கில் பாருங்க, உண்மையிலே சூப்பர். இந்த வாரம் வந்த படத்தில் ரெண்டு படமே நல்லா இருக்குது. அதான் வந்து எந்த படமும் மோசம் சொல்ல முடியாது. படங்கள் வந்து கருத்துள்ள படங்களாக இருக்குது. இந்த லால் சலாம் படம் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு மக்களுக்கு நல்லா உகந்த படம். இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற சூழ்நிலையில் இப்போ போயிட்டுருக்கிற நாட்டினுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு படத்தை வந்து நல்லா அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மூலிமா டைரக்ஷன் பண்ணி மற்ற நடிகர்கள் செந்தில் நல்லா கேரக்டர் பார்த்திங்கன்னா அதில் மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம தம்பி ராமையா ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஜீவிதா பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப நாள் கழித்து ஜீவிதா வந்து இந்த படத்தில் ஒரு ஹீரோயினுக்கு அம்மா கேரக்டர் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்குது உண்மையிலேயே. நீங்கள் போய் திரையரங்கில் போய் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த காலத்துக்கு தேவையான படம். இந்த படத்தை நீங்கள் திரையரங்கில். நன்றி, வணக்கம். அடுத்த.